ரோஹிணி கெட்ட கனவு கண்டுட்டு எழு எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சிட்டு தனக்கு தானே அடிச்சுக்கிறாங்க. என்னை ஒன்றும் செய்யாத ஒன்றும் செய்யாதன்னு கத்துறாங்க. இதை பார்த்துட்டு மனோஜ் என்ன பண்ணுறாரு, பயந்து போய் வீட்டுக்கு ஹாலுக்குள்ளே போகிறாரு. ஹாலுக்குள்ளே போயிட்டு எம்மா எம்மான்னு கூப்பிட்றாரு. ஏன்டா இந்த நேரத்தில் வந்து கூப்பிட்ற, என்னடா ஆச்சு அப்படிங்கும்போது அண்ணாமலை எந்திரிச்சு என்ன விஜயா அப்படின்னு, ஒன்றும் இல்லை நீங்கள் படுத்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. போய் என்னடா ஏன்டா கத்துற அப்படின்னு, அங்கே வந்து பாருமா ரோஹிணி அப்படிங்கும்போது பேய் மாதிரி உட்காந்துருக்காங்க. தலைமுடியை விரிச்சு போட்டுட்டு ரோஹிணி உட்காந்துருக்காங்க. இங்கே பாரு ரோஹிணி ரோஹிணின்னு கூப்பிட்றாங்க. ஒன்றுமே கேட்கல. ஒன்றுமே கேட்காம இங்கேருந்து போய் ரெண்டு அறை விட்றாங்க. இந்த பாரு ரோஹிணி என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது உடனே ஒன்றும் இல்லை ஆண்டி ஒன்றும் இல்லை ஆண்டி அப்படிங்கிறாங்க. என்ன ஏன் ஏன் என்னாச்சு உனக்கு அப்படின்னு, ஒன்றும் இல்லை ஒரு கெட்ட கனவு. என்ன எப்போ பார்த்தாலும் கனவு கெட்ட கனவு உனக்கு தான் வருமா அப்படின்னு கேட்குறாங்க விஜயா. அதுக்கு ஒன்றும் இல்லை ஆண்டி அப்படின்னு சொல்லும்போது அங்கேருந்து என்ன பண்ணுறாங்க, துண்ணூர்லாம் எடுத்து கொண்டு வந்து பூசி விட்டுட்டு படுங்க அப்படிங்கும்போது மனோஜ் அங்கே ரூமில் படுக்க மாட்டேங்கிறாரு. எனக்கு பயமாக இருக்குமா, நான் வெளியில் படுத்துக்கிறேன் அப்படிங்கிறாரு. அதுக்கு ரோஹிணி சொல்கிறாங்க, என்ன என்னை பார்த்து பேயின்னு நினச்சிக்கிட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை ரோஹிணி, நீ பண்ணுனதெல்லாம் பேய் மாதிரி தான் பண்ணுனேன், அதனால் எனக்கு பயமாக இருக்குது இங்கே படுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு துண்ணூர்லாம் எடுத்து பெட்டில் போட்டு படுக்கிறாரு. அப்புறம் பொழுது விடிஞ்சு என்ன பண்ணுறாரு, விஜயா கிட்ட போய் சொல்கிறாரு, எம்மா நம்ம யாரையாவது ஒரு சாமியாரை போய் பார்க்கணும், இல்லாட்டி வேறு ஏதாவது ஒரு கோயிலுக்கு போ போகணுமா அப்படின்னு சொல்லும்போது, இருடா நான் பார்வதிகிட்ட சொல்லியிருக்கேன், ஒரு சாமியாரை வீட்டுக்கு வர சொல்லியிருக்கேங்கிறாங்க பார்வதி. நம்ம அங்கே போவோம் ரோஹிணி அழைச்சிக்கிட்டு. எங்கே ஆண்டி போகணும் நம்ம அப்படின்னு கேட்கும்போது திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு நிற்கவும், இங்கே பார்த்தியா இவளுக்கு பேய் தான் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலை கேட்குறாரு, என்ன விஜயா யாருக்கு பேய் பிடிச்சிருக்கு? நம்ம ரோஹிணிக்கு தாங்க பேய் பிடிச்சிருக்கு, அவ மூஞ்சியை பாருங்களேன் பேய் அரைஞ்ச மாதிரியே இருக்குல்ல அப்படின்னு. எனக்கு ஒன்றும் தெரியலையே விஜயா அப்படிங்கும்போது, இதே தான் சொல்கிறாங்க அங்கிள், என்னைய பார்த்து பேய் பிடிச்சிருக்கு பேய் பிடிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க ஆண்டி அப்படிங்கும்போது, அப்போ மனோஜ் சொல்கிறாரு, ஆமாப்பா இவ ராத்திரியெல்லாம் தலையை விரித்து போட்டுக்கிட்டு பேய் மாதிரியே ஆடுனாப்பா அப்படிங்கும்போது மணி ஒன்றரை மணிப்பா அப்படின்னு சொல்லும்போது, என்ன பார்லரம்மா அப்போ புதுசாக பேயெல்லாம் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சா? அப்போ உங்கள் அப்பாவை கொண்டு போய் ரூமில் வச்சுருக்கிறீங்கல்ல, அவர் தான் உங்களை வந்து பிடிச்சிட்டார் ரொம்ப ஆசையில் வந்து பார்த்தீங்களா, இதுக்கு தான் ரூமில் எல்லாம் கொண்டு போய் அப்பா போட்டா வைக்கக்கூடாதுங்கிறது, ஏங்க சும்மா இருங்க அப்படிங்கிறாங்க மீனா. ஒன்றும் இல்லை மீனா, நீ சும்மா இரு, அவங்கள பாரு பேய் அரைஞ்ச மாதிரியே இருக்குது, அவங்க அப்பா வந்து அவங்க உடம்புல ஏறிட்டார், ஏம்மா நீங்கள் சீக்கிரம் அழைச்சிட்டு போங்க, பேய் வந்து நம்மளையும் பிடிச்சிட போகுது அப்படிங்கும்போது, ஆமாம் ஆமாம் அவன் சொல்கிறது உண்மை தான், அவன் பத்து விஷயம் வந்து தப்பாக பேசுனா கூட ஒரு விஷயம் கரெக்டாக பேசிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வாங்க கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி வீட்டுக்கு போகிறாங்க. பார்வதி வீட்டுக்கு போகையில் அங்கே வந்து ஒரு சாமியார் வராரு. அப்போ விஜயா முகத்தை பார்த்துட்டு சொல்கிறாரு, நீ தான் வந்து உன் முக உன் உடம்புல தான் பேய் ஏறி இருக்கா, நீ அகங்காரி, நீ திமிரு பிடிச்ச அப்படிங்கிறாரு. சாமியாரை எனக்கு பிடிக்கல பேய், என் மருமகளுக்கு அப்படிங்கும்போது ரோஹிணியை பார்த்துட்டு சொல்கிறாரு, உண்மையிலே உனக்கு தான் பிடிச்சிருக்கு பேய், ஆமாம் உங்கள் குடும்பத்தில் யாரோ இறந்து போயிருக்குதோ அது வந்து உன் உடம்புல ஏறிடுச்சுவோ அப்படிங்கும்போது ரோஹிணி என்ன பண்ணுறாங்க, ஐயையோ அவன் போலீஸ் சாமியாரை கூப்பிட்டு வந்து நம்மளை என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியலையே அப்படிங்கும்போது பெரம்பு குச்சி எடுக்கிறாரு. இங்கே வா கிட்ட வந்து உட்காருன்னு சொல்லிட்டு அடி அடின்னு நொறுக்கி எடுக்கிறாரு. ரோஹிணியை வந்து அடித்து பின்னி எடுக்கிறாரு. அப்போ ரோஹிணி அலறாங்க, என்னை விட்டுரு என்னை விட்டுருன்னு எந்திரிச்சு ஓடுறாங்க. இப்படி தான் ஓடு, விடக்கூடாது அப்படிங்கும்போது இப்போ என்ன பண்ணலாம் சாமி அப்படின்னு மனோஜ் கையை கட்டிக்கிட்டு பேசுகிறாரு. இந்தா இந்த பிரம்பை வச்சுக்க, அவள் ராத்திரியில் பேயாட்டம் ஆடுனாள்டா, நீ என்ன பண்ணு, இதாலேயே அவளை நாலு அடி உள்ளங்காலில் அடி ஓடிடும் பேய் அப்படிங்கிறாங்க. அப்படின்னு சொல்லும்போது என்ன பண்ணிடுறாரு சாமியார், காசை வாங்கிட்டு போயிடுறாரு. இங்கே என்ன பண்ணுதோ ரோஹிணி அழைச்சிட்டு வீட்டுக்கு வரும். ரோஹிணி வந்து மனோஜை திட்டிக்கிட்டே வர்றாங்க வீட்டுக்கு. எனக்கு என்ன பேய் பிடிச்சிக்கிச்சின்னு நினச்சிக்கிட்டியா, அப்படி பேய் வந்து எந்த பேயுமா பேய் பிடிச்சிருக்குன்னு ஒத்துக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சொல்கிறாங்க விஜயா. ஆண்டி நீங்கள் பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லை, ரொம்ப என்னை வந்து கொடுமைப்படுத்துறீங்க நீங்கள் என்னைய. ஏம்மா உனக்கு வந்து உன் உடம்புல இருக்கிற பேய் வந்து உன்னை விட்டு போகணுன்னு தாம்மா பண்ணுறேன். உங்கள் அப்பா வந்து பிடிச்சிக்கிட்டாரு பார்த்தியா உன்னைய, உன் மேலே அவ்வளோ பாசம் அவருக்கு, அதான் உன்னை வந்து பிடிச்சிக்கிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டுக்கு வந்தோடனே அண்ணாமலை கேட்குறாரு, என்ன விஜயா என்ன ஆச்சு அப்படிங்கும்போது, ஆமாங்க பேய் தாங்க பிடிச்சிருக்கு, அவங்க அப்பா வந்து பிடிச்சிக்கிட்டாங்களாம். என்ன விஜயா இந்த காலத்துலலாம் இப்படி போய் சொல்கிற, பேய் இருக்குது பிசாசு இருக்குன்ட்டு, அதெல்லாம் இல்லை விஜயா பேயெல்லாம் இல்லை. ஆமாம் அங்கிள் என்னை போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டாங்க அப்படிங்கும்போது உடனே கை கொட்டி சிரிக்கிறார் முத்து. உடனே சுருதியும் சொல்கிறாங்க, என்னையே அழைச்சிட்டு போகல, என்னை அழைச்சிட்டு போயிருந்தா நான் பார்த்துருப்பேன்ல, என்ன பேய் ஏது பேய்ன்னு நான் பார்த்துருப்பேன்ல அப்படிங்கிறாங்க சுருதி. சுருதி உங்களுக்கு விளையாடுறதுக்கு நேரமே இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க இவங்க ரோஹிணி கேட்குறாங்க. அப்போ வந்து சுருதி கேட்குறாங்க, ஏங்க உங்களை உங்களை பார்த்தாவே என்னமோ மாதிரி பயமாக இருக்குங்க எங்களுக்கு அப்படின்னு சொல்லும்போது சுருதி பயப்படாத, மனோஜ் சொல்கிறாரு, சுருதி பயப்படாத, அப்படி ஏதாவது இவ வாலாட்டினால்டா என்ன பண்ணலாம் தெரியுமா, இந்த கொடுத்துருக்குறாரு அவர் குச்சி கொடுத்துருக்குறாரு பெரம்பு குச்சி, இதால் அடிக்க சொல்லிட்டார் அப்படிங்கும்போது ரொம்ப கோவம் வந்து மனோஜ் அடிக்கிறாங்க, இவங்க ரோஹிணி அடிக்கிறாங்க. அப்போ அண்ணாமலை கேட்குறாரு, ஏம்மா அவனை போய் அடிக்கிற நீ, உனக்கு உண்மையிலேயே பேய் பிடிச்சிருக்கோ அப்படிங்கிறாரு. இங்கே மீனா கிட்ட சொல்கிறாரு முத்து, ஜாக்கிரதையாக இரு மீனா, உன் மேலே தாவிட போகுது பேய், நீ தான் அந்த அம்மாவுக்கு சமைச்சு எல்லாம் பண்ணி கொடுக்குற, உன் மேலே தாயிடும் தாவிட போகுது பேய், நீ ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்துக்க, இந்த பார்லர் அம்மாட்ட ரொம்ப பேச்சு வச்சுக்காத, சுரு பலகுரவில் உனக்கு சொல்கிறேன், உன் மேலே தாவிட போகுது பேய் அப்படிங்கிறாரு. இங்கே என்ன பண்ணுறாரு, எப்போதும் போல் கார் ஓட்டிகிட்டு போகிறாரு முத்து. முத்து கார் ஓட்டிகிட்டு போகும்போது ராங் வேயில் போயிட்டார். ராங் ரூட்டில் போனோடனே அந்த போலீஸ்காரன் கண்ணில் பட்டுட்டார். அந்த போலீஸ்காரன் தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருக்கிறான்.